அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். காங்கிரஸ் செய்த சாதனைகளை படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு ஆயுள் பத்தாது. அவருடைய ஆயுள் காலம் வரைக்கும் காங்கிரசுடைய சாதனைகளை படித்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சாதனைகள் இருக்கு. காங்கிரசிற்கு பாடம் எடுக்கும் அளவிற்கு ஆளூர் ஷானவாஸிற்கு அறிவு அதிகமாக இருக்கிறதான்னா அவ்வளோலாம் அறிவாளி கிடையாது. ஆளூர் ஷானவாஸ் திறமையான பேச்சாளர், நல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல காங்கிரஸை குறை கூறும் அளவிற்கு தகுதி இருக்கானா இல்லை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி நான் கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அமைச்சர் பொன்முடி ஒரு கேவலமான ஒரு பேச்சை பேசினாரு. மனுஷனா இல்ல வேற ஏதாவதான்றது தெரியல. அவரு அவரை வந்து அதுக்கு திமுக வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து மட்டும் எடுத்தாங்க. அதுவே தவறு. நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்ததே கட்சியில இருந்து இடைநீக்கம் செய்வார்கள் என்று நினைச்சோம். ஏன்னா அந்த அளவிற்கு கேவலமான பேச்சை பேசியிருக்காரு. ஏன்னா திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் இது போன்ற மேடை போட்டு நிறைய பேசியிருக்கோன்றார். எது போன்று? நின்னுக்கிட்டா சைவம், படுத்துக்கிட்டா வைணவம், அதற்கு வந்து அஞ்சு ரூபாய் இதற்கு பத்து ரூபாய் விலை மாது வீட்டுல, இப்படி எவ்வளோ கேவலமான ஒரு பேச்சை பேசியிருக்காரு அந்த ஆளு. இல்ல அவரை மாண்புமிகு அமைச்சர்னு சொல்றதுக்கு அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய மனிதரே இல்லை. அவரு மரியாதை கொடுக்கப்பட வேண்டிய நபரானா இல்லை. அவரை வந்து பொது பொதுவான இடங்கள்ல தவறான பேச்சு பேசினான்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி. அந்த குற்றவாளியை தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்லை ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு. காங்கிரஸை குறை கூற வந்து விட்டீர்கள். ரொம்ப தெளிவா சொல்றோம் சா ஷானவாஸ், உங்கள் மீது மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்து போவீங்கன்னு நம்பிக்கை வச்சிருக்கோம். டிபேட்லாம் உங்களோட டிபேட்லாம் ரொம்ப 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 நாங்க காதலித்து பார்ப்போம். அந்த அளவிற்கு நல்லா இருக்கும். ஏன்னா தலைவர் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறீர்கள். ஆஹ் எழுச்சி தமிழரை வந்து எந்த இடத்துல விட்டு கொடுக்காம நியாயமாக பேசுவீர்கள். ஆனால் எழுச்சி தமிழர் கூட காங்கிரஸ் கட்சி எந்த இடத்துல விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை முழுவதுமாக படிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு திறமையான அரசியல்வாதி யார் என்று சொன்னால் எழுச்சி தமிழர் அவர்களை கூறலாம். அப்படி இருக்கும்போது அவர் வழி வரக்கூடிய நீங்க முடிஞ்சதுன்னா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த திமுகவின் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய கேவலமான செயலை கண்டிச்சு ஒரு கா ஒரு அறிக்கை வெளியிடுங்க. அதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லையான்னு தெரியல. காங்கிரஸ் என்றால் இலக்காரமாக நினைத்து கொண்டு பதிவிடுவதை நிறுத்தி விடுங்கள். காங்கிரஸ் கட்சியின் மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், நாங்க எதற்காக பொன்முடிக்கு காணொலி போடாம இருந்தோம்னா, பொன்முடி செய்த செயல் கடுமையாக கண் கண்டிக்கப்பட வேண்டிய செயல், தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளியாகவே அவர் எங்கள் பார்வையில் தெரிகிறார். என்னன்னு சொன்னால், பெண்கள் இருக்கக்கூடிய அந்த மேடையில பெண்கள் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு தப்பான ஒரு விஷயத்த சொல்றது ஒரு மூத்த அமைச்சருக்கு அழகா? அசிங்கம் பிடித்த அமைச்சராக இப்ப எங்களுடைய பார்வையில் அவர் இருக்கிறார். நாங்க நினைச்சோம் கட்சி நடவடிக்கை எடுக்கும், நிச்சயமாக அவருடைய பதவியிலிருந்து பறிக்கப்படுவார், அந்த பதவியை விட்டு விலக்கப்படுவார், பதவியிலிருந்து நீக்கப்படுவார், தற்காலிகமாவது நீக்கப்படுவார், ஒரு கண் துடைப்புக்காக நினைச்சோம். ஆனா அது எதையுமே அரசு செய்ய தயங்குகிறது என்று சொன்னால், குறுநில மன்னர்கள் போன்று இருக்கக்கூடிய இவரை போன்ற ஒரு கேடுகட்ட பேச்சாளர், கேடுகட்ட பேச்சு, அந்த பேச்சு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் நான் காங்கிரஸ்காரனாக கூட்டணியில் இருந்தாலும் தவறு செய்தால் தட்டி கேட்பதற்கு எனக்கு ஒரு சுதந்திரம் இல்லாத கட்சியில் நான் இல்லை. தவறு, அவர் செய்த தவறு, அதை தட்டி கேளுங்கள். அதை நாங்கள் இந்த காணொலி மூலமாக தட்டி கேட்கிறோம். நிச்சயமாகவே அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட வேண்டும் என்பதே கோரிக்கை. ஏன் வேற நல்ல அமைச்சர், நல்ல அந்த துறையிலேயே நல்லவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. திமுகல நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. இந்த மாதிரி அயோக்கியர்கள் ஒரு சிலரை களை எடுத்தால்தான் கட்சி அடுத்த முறை ஆட்சி கட்டில் இல்லாமல் வர வேண்டும். கூட்டணி பலம் சிறப்பு, கூட்டணியை சிறப்பாக வழி நடத்தி கூட்டணி பலத்தின் மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, ஜெய்ஹிந்த்.